தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இது முதலமைச்சருடைய விருப்புரிமை மற்றும் அதிகாரத்தோடு தொடர்புடையது. நீதிமன்றங்கள் சுட்டிக்காட்டிய சில விவகாரங்களை கருத்தில் கொண்டு நீதிமன்றத்தையும் மதிக்கக்கூடிய வகையில் முதல்வர் அவர்கள் இந்த மாற்றங்களை செய்திருக்கிறார். அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்ட திரு மனோ தங்கராஜ் அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பொறுப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்க முன்வந்திருக்கிறார். கட்சி நலன், ஆட்சியின் மீதான நன்மதிப்பு, தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு ஆகியவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து அதன் அடிப்படையில் இந்த மாற்றங்களை முதல்வர் மேற்கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். அந்த வகையிலே இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது.